ராமராமா. செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி டிசம்பர் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாசம் இருபத்தி மூணாம் தேதி கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி திதி, நட்சத்திரம் புஷ்ய நட்சத்திரம், காலை எட்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு ஆயில்ய நட்சத்திரம், மாகேந்திர யோகா, கௌலவ கரணம், ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை.
செவ்வாய்க்கிழமைகளில் நாம் கட்டாயம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன?
செவ்வாய்க்கிழமையில நாம் விளக்க வேண்டிய விஷயம் என்னது அப்படின்னா, முதல்ல க்ஷௌரம் பண்ணிக்க கூடாது. அதாவது ஷேவிங் பண்ணிக்கிறது. செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இதெல்லாம் ஷேவிங் பண்ணிக்கவே கூடாது, க்ஷௌரம் பண்ணிக்க கூடாது, யாருமே பண்ணிக்க கூடாது. அதுவும் இந்த அப்பா அம்மா இல்லாதவா வாள்லாம் க்ஷௌரம் பண்ணிக்கவே கூடாது செவ்வாய்க்கிழமையில. இந்த மாதிரி யாரோ ஒருத்தருக்கு கடன் கொடுக்கறது இல்லை கடன் வாங்கிறது இதெல்லாம் செவ்வாய்க்கிழமையில வச்சுக்க கூடாது. பூமி விஷயமான ஒரு செயல்களை செவ்வாய்க்கிழமையில பண்ணலாம். ஏன்னா பௌமன் அப்படின்னு சொல்லக்கூடிய பூமிகாரகனான செவ்வாய்க்கு உரியதான கிழமை இது, செவ்வாய் கிரகத்துக்கு. அதனால பூமி சம்பந்தமான செயல்களை செவ்வாய்க்கிழமையில பண்ணுவது நல்லது. ராமராம்.